Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, என்னோடய ஃப்ரிட்ஜை வந்து நான் எப்படி வந்து நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றது தான் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜோட ஃபுல் வியூ. என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து ஒரு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான், ஓல்டு மாடல் தான். ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து நான் எப்படி வந்து திங்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து பார்த்துடலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து எந்த வகையான டெக்கர் ஐட்டமும் பெரிய லெவல்லலாம் ஸ்டோர் பண்ணலங்க, ரொம்ப கம்மியாக தான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். சொல்லப்போனால் டெக்கர் ஐட்டமே வந்து நான் வைக்க மாட்டேன். ஸோ ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட ஒரு ஃபோட்டோ, இது வந்து பாப்பா வந்து சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த உப்பு ஜாடி தான். இது வந்து ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்கும். செட் ஆஃப் டூ வந்து வாங்கியிருந்தேன், டூ ஹண்ட்ரட் அப்படின்ற ரேஞ்சில் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒன்றுத்தில் வந்து ஊறுகாய் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா கூழாங்கல் போட்டு அதில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஃப்ரிட்ஜ் கவர் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் கவர் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ டிசைன் வைஸ் பார்த்திங்கன்னா இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. குவாலிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வந்து கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலலாம் வந்து நான் எதுவுமே வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன். ரெண்டு சைட்லேயுமே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்றுத்தில் மட்டும் வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுற பேக் தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணது போக மீதி இருக்கிற பேக்ஸ் வந்து இங்கே வச்சுருக்கேன். Because ஏன்னா நம்ம வந்து வாங்கிட்டு வந்த உடனே எங்கேயுமே வந்து தேட தேவையில்ல. ஸோ இந்த பேக் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா டக்குன்னு எடுத்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் மட்டும் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸர் தான். ஸோ ஃபீஸரில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஐஸ் க்யூப் தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த ஐஸ் க்யூப் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் தான். ஸோ இது வந்து லிட்டோட வந்திருக்கும். ஐஸ் க்யூபை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து ஐஸ் க்யூப் ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து முக்கியம். ஏன்னா பிரத்துக்குட்டியோ இல்லை அச்சுக்குட்டியோ கீழே விழுந்துட்டாங்கன்னா நம்ம வந்து டக்குன்னு வந்து ஐஸ் க்யூப் வந்து வைக்கலாம். ஸோ எப்பயுமே வந்து குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து ஐஸ் க்யூப் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் தான். ஆனால் இதுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலிக்கான் வந்து மோல்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அதை ப்ரெஸ் பண்ணோன்னா இங்கே மேலே வந்து நம்மளுக்கு ஐஸ் க்யூப் வந்துடும். இதுக்கு லிட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஹைஜீனாக இருக்குது. ஸோ ஸோ ஃபீஸரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் க்யூப் பாக்ஸ் மட்டும்தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மில்க் பாக்ஸ் தான். ஸோ மில்க் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மில்க் மட்டும் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு மில்க் வந்து இந்த மாதிரி ஸ்டாக்கில் இருக்கும். ஸோ இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போகிறதுனாலையும் அதுக்கப்புறமா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டால் டீ காஃபிலாம் போடுறதுக்காக எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மில்க் வந்து ஸ்டோர் பண்ணியிருப்பேன். இந்த மில்க் பாக்ஸோட ஸ்பேஸ் ரொம்ப கம்மின்றதுனால மில்க் மட்டும்தான் இதில் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூணு செக்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் எனக்கு ஏற்ற திங்ஸ் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸில் சின்ன வெங்காயமெல்லாம் உரிச்சி போட்டு வச்சுருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம உரிச்சி வச்சுட்டா நம்மளுக்கு வந்து சமைக்கும் போது ஈஸியாக இருக்கும். நான் வந்து வீக்லி வந்து மீன் குழம்பு காரக்குழம்புக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன்றதுனால எனக்கு தேவையான சின்ன வெங்காயம் மட்டும் உரித்து இந்த மாதிரி ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு வாய்ஸ் கொஞ்சம் நல்லா கணில்னு கேட்டிருக்கலாம். ஸோ அப்புறமா வந்து வாய்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக கேட்டிருக்கலாம். Because வந்து என் மைக் வந்து அதுக்கப்புறமா சொதப்பிடுச்சு. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் ஸ்பீக்கரில் தான் பேசுகிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாக்ஸில் வந்து இந்த மாதிரி தேங்காயை வந்து நான் துருவி வச்சுருக்கேன். ஸோ அந்த வீக்குக்கு எதுக்காவது பொரியலுக்கு அப்புறம் கீரைக்கெலாம் போடணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ தேங்காய் வந்து நான் ஃப்ரீசரில் வைக்கல, எனக்கு இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கூலிங் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூண்டு எல்லாமே வந்து உரித்து நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிப்பேன். பூண்டு வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. Because ஆனால் நம்ம சமைக்கும் போது வந்து அதை உரித்து சேர்க்கணுமே அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உரித்து வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா அந்த வாரத்துக்கான சமையலில் வந்து நம்ம அழகாக வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ காட்டுற ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து என் ஃப்ரிட்ஜில் வந்து யூஸ் பண்ணது. ஸோ ஃப்ரிட்ஜுக்காக வந்து நான் புதுசாக வந்து இதெல்லாம் வாங்கலை. இதே மாதிரி இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்து ஒரேடியாகவும் வாங்கினது கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைஸ் ரேக் தான். ஆனால் வந்து பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி நட்ஸ் வாங்குகிற ஷாப்பில் வந்து இதுலேயே போட்டு தான் நட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒன்று ஒன்றுத்துலேயும் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை அந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ நான் இப்போ வரைக்கும் இந்த பாக்ஸை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் எல்லாத்தையுமே போட்டு நான் வந்து வச்சுட்டேன்னா எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. ஸோ தனித்தனியாக அதுக்குன்னு பாக்ஸஸ் வாங்க வேண்டியது இல்லை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட்டாக பிரிச்சிருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை மிளகாவும் லெமனும் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். ஸோ அந்த வீக்குக்கு வந்து லெமன் ரைஸு அதெல்லாம் வந்து செய்யணும், லெமன் ஜூஸ் போடணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து எனக்கு லெமன் தேவைப்படும். அது மாதிரி நிறைய அதிகமான லெமன்ஸும் வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்க மாட்டேன். மாத கணக்கில் வருஷ கணக்கில் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கலாம் முடியாது. நான் வந்து ஒரு வாரத்துக்கானது மட்டும்தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏர்டைட் லிட்டு தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைன்லலாம் பர்ச்சேஸ் பண்ணதில்லை, நேரில் போய் பார்த்து ஒன்று ஒன்றும் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு டிஷ்யூ போட்டு நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். மற்ற எதுவுமே வந்து நான் டிஷ்யூ போட்டிருக்க மாட்டேன். பட் ஆனால் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நேச்சுரலாகவே கொஞ்சம் தண்ணி விடும். ஸோ அதனால் வந்து அதுக்கு மட்டும் ஒரு டிஷ்யூ போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது அப்படின்றதுனால நான் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் தான் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ அதிகமாக வந்து பெரிய பெரிய பாக்ஸஸ்லாம் வாங்கி நான் ஸ்டோர் பண்ணல. அவ்வளோ பெரிய பாக்ஸ் வாங்கினாலும் என் ஃப்ரிட்ஜில் வந்து பத்தாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ நான் இந்த பாக்ஸை வந்து ஒரு மினி விளாக்ல கூட உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன் இதோட ரிவ்யூ வந்து. இதில் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து நான் கீரை எப்பயுமே ஒரு கட்டு வாங்கி அதில் பாதி கடைஞ்சிட்டு மீதியை வந்து இந்த மாதிரி அரிஞ்சு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வீக்கில் வந்து எப்பயாவது வந்து கீரை வந்து பொரியல் பண்ணிப்பேன்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து புதினா தான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சமைக்க போக மீதி இருக்கிற புதினா வந்து இவ்வளோ இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் வந்து ஏதாவது புலாவ் செஞ்சால் காலி ஆகிடும். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஸ்டோர் பண்ணியிருப்பேன். அப்புறம் இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டைட்டான லிட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த பாக்ஸில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இதில் வர வாட்ரு வந்து அந்த ட்ரேயில் வந்து அடியில் வந்து செக்ரேட் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஸோ நான் வந்து இதில் கீரை, புதினா அந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்டாக ராமேஸ்வரம் போயிருந்தோம் இல்லையா? ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த கருவாடு தான். கருவாடை நான் வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டோர் பண்ணுறேன். எனக்கு வந்து நல்லா தாங்க இருக்குது. நான் அந்த கடையிலையுமே கேட்டேன், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இதில் வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் தான். ஸோ காலிஃப்ளவருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீக்கில் யூஸ் பண்ண போக மீதி இருக்கிற காலிஃப்ளவர்ஸ்லாம் இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், இதெல்லாம் வந்து போட்டு ஒரு ஃபோர் டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து செட் ஆஃப் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா நான் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி சம்திங்கில் வாங்குறேன். நான் எல்லா ப்ராடக்ட் நான் வாங்கின ப்ராடக்ட்டோட லிங்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணும்போது, அதாவது ஒரே ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாக்ஸையும் வந்து நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியாது. அதுக்கு வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸோட மூடிக்கு மேலே இன்னொரு பாக்ஸோட மூடி வர மாதிரி நம்ம அடுக்கி வச்சோன்னா ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அழகாக வந்து ஃபோர் பாக்ஸையுமே ஒரே ரேக்கில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். நான் இப்போ ஸ்டோர் பண்ணுறேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸுக்கு மூடிக்கு மேலே இன்னொரு பாக்ஸ் வரணும். ஸோ இப்போ நான் வந்து மூணு பாக்ஸை ஸ்டோர் பண்ணிட்டேன். ஆனால் எனக்கு நாலாவது பாக்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் வந்து பத்தலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் ரெண்டு பாக்ஸையுமே வந்து வெளியே எடுத்து, அதாவது ஈக்குவலாக ஒரு மூடிக்கு மேலே ஒரு மூடி வச்சு அதை வந்து அப்படியே தள்ளி விடுறேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து உள்ளே போய் செட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரே ரேக்கில் வந்து நாலு பாக்ஸையுமே வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபோன் ஸ்பீக்கரில் பேசுகிறதுனால உங்களுக்கு வாய்ஸ் வந்து எப்படி கேட்குன்றது எனக்கு தெரியல. ஸோ வாய்ஸ் ஒரு வேளை உங்களுக்கு கிளியராக இருந்ததுன்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கிளியராக இருக்குன்ட்டு, இல்லை எப்படி இருக்குது அப்படின்ட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பாக்ஸில் வந்து மாவு தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். மாவு வந்து நம்ம வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணுறதுலாம் கிடையாதுங்க. அம்மா வீட்டிலேருந்து அரைச்சி டூ டேஸ்க்கு ஒன் த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து அம்மா வந்து கொடுத்து விடுவாங்க. அந்த மாவு தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனியாக ஒரு பேஸ்கெட்டில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நம்ம வைக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த வெஜிடபிள் கூடையில் வந்து நிறைய வந்து வெஜிடபிள்ஸ் வந்து ஸ்டோர் பண்ண முடியுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து இதில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு அந்த மேட்டோட ஃபுல் வியூ வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. அந்த டிசைன்ஸ் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் தான். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பேக் வந்து நான் வாங்கியிருந்தேன், வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பேகு. ஸோ அந்த பேக்கில் தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிப் பேகு, அதுக்கப்புறம் ஜிப்லாக்கில் வந்து பிளாஸ்டிக்கில் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பேக் தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு அதை விட இது ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. ஸோ வெஜிடபிள்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே மெயின்டைன் ஆகுது. ரொம்ப வந்து வெஜிடபிள் சீக்கிரமாக வந்து கெட்டு போகல. அதே மாதிரி ரொம்பவே நீட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கில் வந்து ஆறு வந்து சின்ன பேகு, ஆறு வந்து பெரிய பேக் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. செட் ஆஃப் டுவெல்லுன்னு சொல்லி நான் வாங்கியிருந்தேன். இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா நான் புதுசாக தான் வாங்கியிருந்தேன், மீஷோவில் தான் வாங்கினேன். இந்த பேகு, அதுக்கப்புறமா வந்து அந்த டெக்கர் பண்ணுற அந்த ஷீட்டு, அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜு கவரு, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் புதுசாக வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸு, மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடோட ஃபுல் வியூ வந்து பார்த்துருங்க. ஸோ நான் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், எப்படி வந்து நீட்டாக இருக்குது அப்படின்றத வந்து ஃபுல்லாக ஒரு வியூ வந்து உங்களுக்கு நான் காட்டிடுறேன். ஸோ because வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ஒரு ஐடியாவும் கிடைக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வியூ வந்து ஒரு சைடு நான் காட்டிடுறேன். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஃப்ரிட்ஜு டோரில் வந்து என்ன இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு டோரில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு டோரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் நான் ஃபஸ்ட்டாக வந்து எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வகையான இட்லி பொடி. ஸோ இந்த பொடி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்னாக்குன்னி எறான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, குட்டி குட்டி எறாவாக இருக்கும். அந்த எறாவும் உளுந்து, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, ஸோ இதெல்லாம் வச்சு மேக் பண்ண ஒரு இட்லி பொடி. ஸோ இந்த பொடி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான்வெஜ் சேர்ந்துருந்ததுனால இந்த பொடியை மட்டும் நான் ஃப்ரிட்ஜில் மெயின்டைன் பண்ணுறேன். நார்மல் இட்லி பொடி வந்து எப்பயுமே ரேக்கில் இருக்கும். அடுத்து வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பொடி. நான் பிரதுக்குட்டிக்கு வந்து எல்லா பருப்பும் போட்டு பருப்பு பொடி வந்து ஒன்று தயார் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அவனுக்கு டக்குன்னு வந்து நெய் போட்டு இந்த பொடி போட்டு பிசைஞ்சு ஊட்டி விட்டுருவேன் ஒரு எமர்ஜென்சிக்காக. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா எறா சம்பல். ஸோ எங்கள் ஏரியா சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த சம்பல் வந்து ரொம்பவே வந்து ஃபேமஸ்ஸு. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த தண்ணி சாம்பார்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு இந்த சம்பல் வச்சுட்டு சாப்பிட்டோன்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்லேயே மேக் பண்ணது தான். ஸோ நான் வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா முட்டை மசாலான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா புளி கரைசல், அதாவது புளியை கரைச்சி அதை பதப்படுத்தி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணது தான். இப்போ டக்குன்னு நம்ம வீட்டில் வந்து சாம்பார், கீரை அந்த மாதிரிலாம் வந்து சமைக்கிறோம் செய்கிறோம் அப்படின்னும் போது நம்ம வந்து புளியை எடுத்து கரைச்சிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம காரக்குழம்பு மீன் குழம்புக்கு செய்கிறது வந்து வேறு. டக்குன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு புளி சாதம் செய்ய, அப்புறமா சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் புளி எது எதுக்கு யூஸ் பண்ணுவோமோ அதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நம்ம டக்குன்னு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ எடுத்து மிக்ஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு மட்டும் பார்த்திங்கன்னா நான் ஒரு வாரத்துக்கு தேவைப்படுற இஞ்சி பூண்டு மட்டும் தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ நான் இதை அரைச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் ஆகுது. ஸோ இது எப்படி எவ்வளோ வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்ச மாதிரியே இருக்குது பார்த்திங்களா, கலருமே வந்து சேஞ்ச் ஆகாது. ஸோ எப்பயுமே இஞ்சி பூண்டு அரைக்கும் போது அதில் கொஞ்சம் சால்ட்டும் கொஞ்சம் ஆயிலும் வந்து ஆட் பண்ணி அரைச்சோன்னா அந்த பச்சையாக ஆகும் இல்லையா, பச்சையாகவோ மஞ்சளாவோ ஆகிற அந்த கலர் வந்து சேஞ்சே ஆகாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மெயின்டைன் ஆகும். எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இருந்தாவே போதும்.
ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய ஃபேமிலி அப்படின்னீங்கன்னா இந்த பாட்டில்ஸ் ஃபுல்லாகவே வந்து கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பாட்டில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ஸு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஆனால் இப்போ பர்ச்சேஸ் பண்ணது கிடையாது, முன்னாடி Flipkartல வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த செட் ஆஃப் சிக்ஸ் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து வந்திருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக் ரேக்கு தான். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு எக் ரேக் வந்து கொடுத்துருக்குதாங்க. நான் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேக்கில் மட்டும் எக் ஸ்டோர் பண்ணிப்பேன். ஸோ இன்னொரு ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா சில திங்ஸ் எல்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மின்றதுனால நான் இதை ஸ்பேஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி பாக்ஸஸில் வந்து சில திங்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த பாக்ஸ் வந்து செட் ஆஃப் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி கிடச்சிது. லிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏர்டைட் லிட்டாக இருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வெளியே எங்கேயாவது போனால் கூட இந்த பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து சப்பாத்தி செஞ்சதுக்கு திரட்டுவோம்ல, ஸோ அந்த மாவு வந்து கொஞ்சம் மீந்து இருந்தது. ஸோ அந்த மாவை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வால்நட்ஸு. ஸோ நான் அந்த பாக்ஸில் வந்து என்னால் வந்து போட முடியல, அதனால் வந்து இந்த பாக்ஸில் வந்து மீதம் இருந்ததை வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாக்ஸில் வந்து நான் வந்து பச்சை மிளகா வந்து ஆல்ரெடி போன வாரம் வாங்கின பச்சை மிளகாவே வந்து எனக்கு அதிகமாக இருந்தது. அதனால் அந்த பச்சை மிளகாவெல்லாம் இந்த பாக்ஸில் வந்து மாற்றிட்டு இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருக்க பச்சை மிளகாவை வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய பாக்ஸில் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது காலியானதுக்கப்புறம் தான் வந்து அதை எடுத்து நான் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியெல்லாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ அடிக்கடிக்கு டீ போடுறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால இஞ்சி ஏலக்காய் ஸோ இதெல்லாம் போட்டு தான் வந்து நான் வந்து டீ போட்டு கொடுப்பேன். அதனால் இஞ்சியை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர்டைட் பாக்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் வந்து பிடிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் பட்டர் தான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பட்டர் ஸ்டோர் பண்ணுறதுக்குனே ஆன்லைனில் நிறைய பாக்ஸஸ்லாம் வருது. பட் ஆனால் அதோட ரிவ்யூலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இல்லை. நான் வந்து இந்த பாக்ஸ் தான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸோ ஃபார்ட்டி எயிட் ருபீஸோன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆஃப் கேஜி பட்டர் வந்து பிடிக்குது. ஸோ இந்த மாதிரி பிரிச்சுட்டு ஒரு ஸ்பூனோ இல்லை நைஃபோ வச்சு லைட்டாக கீறின மாதிரி பட்டரை எடுத்துகிட்டு மறுபடியும் இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஸோ அப்படி எடுத்தோன்னா பட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நாளுக்கு வந்து வருது. இந்த இடத்துல வச்சாவே வந்து பார்த்திங்கன்னா பட்டர் வந்து எனக்கு நல்லாவே வந்து கூலிங் வருது. ஸோ அதனால் வந்து கெட்டுலாம் போல். நான் ரொம்ப நாளாக வந்து இந்த இடத்துல தான் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். ஸோ நல்லா தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பட்டரை வந்து நான் இங்கே ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த குட்டி குட்டி பாக்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேன். அப்புறம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா எக்கு தான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு கடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, நம்மளுக்கு வந்து எதிர்க்கவே வந்து கடை இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடும் வந்து ரோட்டு முனையில் இருக்கிறதுனால நிறைய கடைங்க இருக்குது. அதனால் எக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
அடுத்து வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஜாடியில் வந்து பார்த்திங்கன்னா தயிர் தான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். தயிர் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உரம் ஊற்றின உடனே வந்து வெளியே தான் வச்சுருப்பேன். ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே வச்சுருவேன். ஏன்னா வெளியே ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி ஊற்றுறோம் அப்படின்னா அது வந்து வெளியே இருக்கும். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே ஒரு டூ டேஸ் மாதிரி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ எனக்கு வந்து இந்த ஜாடி வந்து இந்த இடத்துல செட் ஆகிடுச்சு. ஸோ நான் அதனால் வந்து இந்த சைடில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தயிருக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி ஊறுகாய் பாட்டில் வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தயிருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஊறுகாவை வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்து வெளியே ஸ்டோர் பண்ணிடுவேன். ஸோ இதை மாத கணக்கில் ஆகும் அப்படின்றதுனால இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீனட் பட்டர் தான். ஸோ பீனட் பட்டருமே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதிகமாக வந்து பிரதுக்குட்டிக்கு வந்து பீனட் பட்டர் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவன் சாப்பிட்றானோ இல்லையோங்க பீனட் பட்டர் நானும் பாப்பாவும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிசாம் ஜாம் தான். சம்டைம்ஸ் வந்து பசங்க வந்து சட்னி சாம்பார்லாம் ஊற்றி இட்லி சாப்பிட மாட்டாங்க. ஸோ பஞ்சாமிர்தம் வச்சா அதை தொட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு பதில் நான் வந்து இந்த மாதிரி கிசாம் ஜாம் வந்து கொடுப்பேன். கொஞ்சமாக கொடுத்தோன்னா அதை தொட்டே இட்லி வந்து சாப்பிட்ருவாங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து கிளறணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாஸஸ்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கேன். Soya sauce, tomato sauce, red chilli sauce, so அந்த மாதிரி சாஸ் தான் வாங்கி வச்சுருக்கேன். சாஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அதிக அளவு தேவைப்படாது. அதனால் குட்டி குட்டி பாட்டில் தான் வாங்கி ஸ்டோர் பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிஸ்கெட் பாக்ஸு. ஸோ இது வந்து நான் கீழே வச்சுருக்கேன். ஸோ இந்த பிஸ்கெட் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பிரதுக்குட்டிக்கு வந்து பால்வாடியில் வந்து பிஸ்கெட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிறான்றதுனால நம்மளுக்கு பால்வாடியிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து காலி ஆகிடுச்சு ஆல்ரெடி. ரெண்டு பேக்கெட் கொடுப்பாங்க. ஸோ இன்னொரு பேக்கெட்டை வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணுறேன். ஏன்னா இந்த பிஸ்கெட் வந்து வெளியே வைக்க முடியல, நிறைய மாவு ஐட்டம்லாம் இருக்கிறதுனால எறும்பு பூச்சிலாம் வந்து அதிகமாக பிடிச்சிருது. அதுக்கப்புறமா வந்து இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க கிச்சன் வீடியோலேயே, நம்ம கிராசரிஸ்லாம் வந்து மீந்ததெல்லாம் வந்து இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு ஸோ இந்த பாக்ஸில் தான் வந்து நான் பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வினிகர் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வினிகருக்கு பின்னாடி ஒரு எக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த எக்கு வந்து அங்கே இருக்குன்றதே நான் கவனிக்கலை. கண்டிப்பாக பாப்பாவோட வேலையாக தான் இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து இது எட்டுது அப்படின்னா அவங்க வந்து எல்லாத்தையும் மாற்றி மாற்றி வச்சிடுறாங்க. இந்த வினிகர் வந்து சமையலுக்கெலாம் அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து நாங்கள் வாங்கினது. ஸோ அது வந்து மீதமாயிடுச்சு. அதனால் வந்து இதை வந்து இப்படி வச்சுருக்கேன். அதை வந்து க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து அதிகமாக நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வினிகரை வந்து நான் கீழே வச்சிடுறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா டோர் சைடில் இருக்கிறத நான் வந்து இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஓவராலாக வந்து ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட ஃப்ரிட்ஜு வந்து சின்னதாக இருந்தால் கூட நம்ம நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சா வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன்.